ஏப்ரல் பதிமூணாம் தேதி மதுரை போலீஸ் வந்தாங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து மதுரை போலீஸ் தாங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க நான் வெளில நின்றுட்டு இருந்தேன், தம்பி விளாண்டுட்டு இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்தாங்க. மாடியில் ஆல்ரெடி வந்து ஒரு பத்து பேர் கிட்டத்தட்ட இருந்திருக்காங்க, எனக்கு அது தெரியாது. வந்த உடனே என்கிட்ட நான் வெளில நிற்கும் போது என்கிட்ட கேட்ட விஷயம் என்னன்னா, விஜய் உள்ளார இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விஜய்ங்கிறது என் சித்தப்பா பையன். அவங்க ஒய்ஃப் இறந்ததுனால இங்கே வந்துட்டு போவாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன்னா வந்து அட்டன் பண்ணுவாங்க. அதனால சந்தேகப்பட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருக்காரு. நான் அவன் குழந்தைய வச்சுட்டு ஏழு வயசு பையன், நான் வீட்டில் தனியாக தான் நான் இருந்துட்டு இருக்கேன். வெளில வந்தோடனே என்கிட்ட பே ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்காரு, அதுக்குள்ளேயே வீட்டு உள்ளார ஒரு பத்து பேர் பூந்துட்டாங்க. பூந்து சார்ஜில் ஒரு மொபைல் இருந்துச்சு, டேபிளில் ஒரு மொபைல் இருந்துச்சு, நான் ஒர்க் பண்ணுற மொபைலு ரெண்டுத்தையுமே எடுத்துட்டு வெளில வந்தாங்க. மற்ற பேர் எல்லாருமே வீட்டில் உள்ள ஜாமான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு, நான் அப்பயும் உள்ளார வரேன். வெளியில உள்ளவங்களும் கொஷின் கேட்குறாங்க, உள்ளார உள்ளவங்களும் என்ன கேள்வி கேட்டு சாவடிக்கிறாங்க. உள்ள வந்த உடனே அவங்க கேட்ட ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா, விஜய் கூட நீ குடும்பம் நடத்துறியாம்ல அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. எதுக்கு இப்படி கேட்குறீங்க, என் அண்ணன் சார், சித்தப்பா பையன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். சொன்ன உடனே எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும்டி, மாயத்தில் உள்ளவங்களாம் ஃபோர்ஜரியாக தான் இருக்கீங்க, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். எல்லாருமே மஃப்டியில தான் சார் இருந்தாங்க, ஒருத்தவங்க கூட யூனிஃபார்ம்ல இல்லை. நான் திரும்ப திரும்ப கேட்ட விஷயம் என்னன்னா, நீங்களாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க எந்த பதிலுமே சொல்லல லாஸ்ட் வரைக்கும். நான் யாரா இருந்தா உனக்கு என்ன, வாயை மூடுறின்னு சொல்லி அசிங்கமா சொல்லி திட்டினாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா எல்லா மீடியாவிலையும், அதாவது நான் எஸ்பி ஆஃபீஸ்லலாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், எவ்வளவோ வீடியோவும் போட்டேன், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே வெளியிட்டேன். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை எனக்கு. எதுவுமே எனக்கு வந்து எனக்கு சாதகமாக அமையவே இல்லை. போலீஸ்காரங்களுக்கு சப்போர்ட்டு தான் பண்ணுறாங்க. மயிலாடுதுறையிலையும் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ரெண்டு நாள் போய் நின்னேன். இன்ஸ்பெக்டரை பார்த்தா டிஎஸ்பியை பாருன்னு சொல்றாரு, அவரை பார்த்தா அவரு போய் இன்ஸ்பெக்டரை பாருங்கிறாரு. திரும்ப எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்புனாங்க. அங்கே போய் மீடியாவில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அங்கேயும் மீடியாவில் நான் பேட்டி கொடுத்தேன். என் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கல. என்னோட அம்மா அம்மா கம்ப்ளைண்ட்டையும் அண்ணி கம்ப்ளைண்ட்டையும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. எதுக்காகனா என் அண்ணனை என் கண்ணு முன்னாடியே இங்கேயே மொபைலை வாங்கி என் அண்ணனுக்கு விஷயம் கேள்விப்பட்டு என் அண்ணன் வீட்டுக்கு வந்தாரு. காம்ப்ளெக்ஸ்ல நான் தனியா இருக்கேன். என் அண்ணனை கூட பிறந்தவன் அருள்செல்வன் பேரு, வயசு முப்பத்தஞ்சாவது. அவர் என் கண்ணு முன்னாடியே அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. எங்க அப்பாவும் வந்தாங்க. எங்க அப்பாவுக்கு எழுபத்தாறு வயசாகுது. எங்க வீட்டுக்கு எழுபத் எழுபத்தாறு வயசு உள்ள எங்க அப்பாவை போட்டு அவ்வளோ அடி அடிச்சு காது கேட்காம எல்லாரையும் நைட்டோட நைட்டா என் சித்தப்பா பையன் முத்துகிருஷ்ணன், விஜயண்ணன் பையன் பேர் வந்து வளர்ப்பு பையன், அவங்க சொந்த பையன் பதிமூணு வயசுல இருக்கான். அவனையும் அவ்வளோ கேள்வி கேட்டு அவன்கிட்ட போய் விசாரிச்சு அவன் ஒன்னை கொண்டு போனா ஒப்பம் வந்துருவான் அப்படின்னு சொல்லி அவனையும் விசாரிச்சு அவனை வச்சு நான் கேஸ் கொடுக்கறதா தான் இருக்கேன். ஏன்னா நான் இதுல இருந்து சொல்ல வர விஷயம் என்னன்னா, அவரு ஏதாவது தப்பு பண்ணி இருந்தாருன்னா அவரை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியை பண்ணணும். அவர்கிட்ட நீங்க விசா விசாரிச்சிருக்கணும். நீங்க வந்து என்னன்னா லேடிஸ் இருக்கிற தனியா இருக்கிற வீட்டுல வந்துட்டு லேடி போலீஸே இல்லாம வந்தது ஃபர்ஸ்ட் தப்பு சார். இன்னொன்னு வந்து அராஜகமா பேசினது, அவங்க பேசின ஒரு வார்த்தை கூட காது கொடுத்தே கேட்க முடியல. அதனால மட்டும்தான் நான் பெட்டிஷனா எழுதினேன். என்னால மன உடைச்சலை தாங்க முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நானும் என் பிள்ளையும் தற்கொலை பண்ணிட்டு செத்துடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ்லலாம் நான் யோசிச்சு சரி பெட்டிஷனாவது போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு பெட்டிஷன் போட்டேன். போட்டேன், மெயில் அனுப்பிச்சு விட்டேன். அதுக்கும் எந்த இதுவுமே இல்லை. எனக்கு இப்போ வரைக்கும் யாரும் சப்போர்ட் பண்ணல. இப்பயும் என்ன பண்றாங்க, நேத்தி முத கொண்டு மதுரை போலீஸு இங்கேயே தான் சுத்திட்டு இருக்காங்க. லோக்கல் ரவுடிங்களை வச்சு அவங்கள ட்ரிங்க் பண்ண வச்சு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்து என் வீட்லயும் எங்க அம்மா வீட்லயும் லேடிஸ் தனியா இருக்கிற இடத்துல அமுச்சு விட்டு ஒருத்த ஒருத்தவங்களும் அனுப்பி விட்டு கதவை தட்ட சொல்றது, விஜய் இருக்கானா, விஜய் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி எங்களை டார்ச்சர் பண்றது. எங்க மொபைல்லாம் புடிக்கிட்டு போயிட்டாங்க சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாள் ஆக போகுது. ஏப்ரல் மந்த்து பதிமூணாம் தேதி அழைச்சிட்டு போனாங்க. என் அண்ணன்களும் இன்னும் வெளில வரல, பெயிலும் கிடைக்கல. என் அப்பாவை மட்டும்தான் அழைச்சிட்டு வந்திருக்கோம். அதுவும் ரெண்டு நாள் கழிச்சு விட்டாங்க. எல்லா சித்திரவதையும் அனுபவிச்சுதான் என் அப்பாவையும் அனுப்பியிருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே எல்லாருமே வந்து ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்க சார், குடிச்சிருந்தாங்க. அவங்க பண்ண ஒரு ஒரு விஷயமும் எல்லாருமே ஜென்ஸா இருக்கீங்க, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. பேட்டி கொடுக்கும் போதும் சரி, எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிட்டேன். என் பெத்தவரும் கூட இருக்காருங்கிறதுனால என்னால அதை வெளிப்படுத்த முடியல. அவங்க பண்ண வேலைலாம் ஃபர்ஸ்ட் எட்டரை மணிக்கு வந்தாங்க அத்தனை போலீஸு. திரும்ப அவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு போனாங்க. திரும்ப ரெண்டரை மணிக்கு வந்தப்ப என்ன பண்ணாங்க, வெளிலன்ட்டு கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் சார் இப்படி பிரச்சனை பண்றீங்க, நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். உள்ளார விஜய் இருக்கானா, அவன் கூட படுத்திருக்கியா அப்படின்னாங்க. என் புள்ள தூங்கிட்டு இருந்த புள்ள கதவு தட்டுற சவுண்டு கேட்டு என்னை பிடிச்சிட்டு அவ்வளோ கதற கதற, நான் கதவை திறக்காதம்மா அப்படின்னா. கதவை திறக்கலைன்னா வீட்டோட கொளுத்தி விட்டுருவாண்டி அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தை இப்போ வரைக்கும் என் பிள்ளைக்கு அதை ஒழிச்சிட்டு இருக்கேன் ஒழிச்சிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. என்கிட்ட திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்றான். பெத்தவருக்கு இன்னமும் தெரியாது, என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. போலீஸ் வந்துட்டு போனது மட்டும்தான் தெரியும். கால் பண்ணி கேட்டாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், வீடையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. வாசலை தட்டி அவ்வளோ கதவை உடச்சி உடச்சி தட்டி கதவு உடையிற நிலைமைக்கே வந்துருச்சு சார். சரி நானே போய் பயத்துல திறந்து விட்டேன். ஆறு பேர் வந்தாங்க, ரெண்டு பேர் வெளியில நின்னாங்க, நாலு பேர் உள்ளார வந்தானுங்க. இனிமே அவனுங்களுக்கு மரியாதையே நான் கொடுக்க மாட்டேன். ஒருத்தவன் சாக்ஸ் டிஷர்ட் போட்டிருந்தான், எல்லோ கலர் டிஷர்ட், அவன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தன் வந்து வேஷ்டி சட்டை, blue colour dark blue shirt போட்டிருந்தான், இந்த ரூம் வாசல்ல தான் நின்னான். இன்னொருத்தவன்
ஆ.
எல் எல்லாரையுமே நான் சொல்லி தான் சார் ஆகணும். இதனால எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஏன்னா நான் அந்த அளவு அசிங்கப்பட்டுட்டேன். ஒருத்தன் வந்து க வேட்டியை தூக்கி காமிச்சு என் கூட படுக்கவா, ஒரு வாரமா என் பொண்டாட்டி என் கூட படுக்கல, அவனை விஜய தேடி நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோண்டி, அதனால படுக்கல அவன் என் கூட படுக்கவாடின்னு ஒருத்தவன் வேட்டியை தூக்கி காமிச்சு அவனோட ட்ரெஸ் இன்னைக்குதான் சார் இந்த உண்மையை நான் சொல்றேன். இத்தனை வீடியோல நான் சொல்லவே இல்லை. இன்னைக்கு நம்பிக்கை வந்து மட்டும்தான் சொல்றேன். பெட்டிஷன்லயும் நான் எழுதல. அவனோட உறுப்பை காமிச்சு கிட்டங்க வந்து வாயில வைக்கிறேன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி என்னை புடிச்சு தள்ளி விட்டு, நைட்டி புடிச்சு தள்ளி விட்டு யாருக்குமே இது தெரியவே தெரியாது சார். இதெல்லாம் யோசிச்சு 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 செத்துடலாமா, எதுக்கு நம்ம உயிரோட இருந்துகிட்டு. நான் ஒரு டிகிரி முடிச்ச பொண்ணு தான், அவ்வளோ போல்டா இருப்பேன். நான் ஆன்லைன் ஜாப் பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னால இதை மட்டும் ஏத்துக்கவே இல்லை. ஏன்னா என் புள்ள கண்ணு முன்னாடி நடந்துருச்சு அது.
போலீஸாமா?
ஆமா சார், போலீஸ் சார். கிட்டக்க வந்து சம போத சார். அப்ப சொல்றாங்க, அங்க ஒருத்தி இருக்கால உன் கூட பிறந்தவ, அவளையும் போய் அழைச்சிட்டு வர, நல்லா தான் நடி இருக்க, அவளும் நல்லா தான் இருக்கா, அண்ணன் கூட எல்லாம் படுப்பீங்க, எங்க கூட படுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டு கிட்டக்க வந்து இதுல சொல்றதுல என்ன சார் இருக்கு, உன் வாயில வச்சு செய்யற வாடி அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சி இழுத்து அந்த சோஃபால தள்ளி விட்டு, அதுக்குள்ளே இங்கேருந்து அவன் வரத்துக்குள்ள அந்த சைடு ரூம்ல நின்னவன் விஜய் இருக்கானா இல்லையான்னு பார்த்தவன் திரும்ப வந்து அவனும் பின்னாடி நிக்கிறான். எந்த சைடு சார் நான் ஓடுறது? அந்த டயத்துக்குன்னு பார்த்து கதவை யாரோ தட்டுறாங்க, போய் திறக்கிறாங்க. ஏய் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காருடா, எதுவும் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் வெளில போனாங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க சார். இன்ஸ்பெக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் வந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாலு பேரும் வெளில போனானுங்க. சம போதை சார் நாலு பேருமே. எனக்கு ஒரு செகண்ட்ல நான் அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிச்சிருக்கேன். அந்த இன்ஸ்பெக்டர் எதுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியாது. யதார்த்தமா வந்து கதவை தட்டினாரு, கிளம்பலாம் வாங்கடான்னு சொன்னாரு.
எஸ்பி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்தீங்களே, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆமா, எஸ்பி ஆபீஸ்ல அன்னைக்கு நான் இதை எதையுமே சொல்லல. ஏன்னா அன்னைக்கு நான் பெட்டிஷன் கொடுத்ததையும் அவங்க கையில ஃபர்ஸ்ட் வாங்கல. நான் எங்க அப்பா அண்ணன் இவங்கெல்லாம் வெளில கொண்டு வரணும் அப்படிங்கறதான் சொன்னேன். இன்னொன்னு என்னன்னா, இந்த உண்மையை நான் பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் என் வீட்டுல உள்ளவங்கள்ட்ட நான் சொல்லல. ஏன்னா நான் மட்டும்தான் நின்று எல்லாமே செய்யணும், ஆம்பளைங்க யாருமே இல்லை, நம்ம செஞ்சாதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தான் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தேன். எங்க அப்பாவை கொண்டு வரணும், என் அண்ணனை கொண்டு வரணும்னு இன்னைய வரைக்கும் போராடுறேன். ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல என்னால.
உங்கள் அண்ணன் மட்டும் இருக்காங்களா?
அண்ணன் கூட பிறந்த அண்ணன், சித்தப்பா பையன், எங்க விஜய் அண்ணன் பையன் ஒருத்தவன் வளர்ப்பு பையன், அண்ணன் சர்க்கிள்ல உள்ளவங்க எல்லாரையும் புடிச்சிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் பதினாலு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அப்படி என்னம்மா குற்றம் சொல்லிருக்காங்க அவர் மேல? அவர் அவர் மேல என்ன குற்றம் சொல்றாங்க விஜி?
எங்க ஏங்க அவங்க மேல வந்து கடத்தல் வழக்குன்னு சொல்றாங்க சார். அது வந்து அவங்கள வச்சுதானே சார் எல்லா. நான் என்ன கேக்குறேன், ஃபர்ஸ்ட் நீ லேடிஸை விசாரிக்க வரணும்னா ஆறு மணிக்கு மேல நீ வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. இன்னொன்னு லேடி போலீஸ் அழைச்சிட்டு வந்திருக்கணும். இல்ல என் மேல உனக்கு சந்தேகமா இருக்கு, விஜய் இங்கதான் தங்கி இருக்கான், நான் விஜய் கூட கான்டாக்ட்ல இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அந்த கடத்தல நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு போலீஸா உங்களுக்கு டவுட் இருந்து இருந்துச்சுன்னா என்ன வந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருக்கணும். மாமா யாரையாவது ஜென்ஸ் அழைச்சிக்கிட்டு வாமா உங்க உங்களை விசாரிக்கணும்னு சொல்லி இருந்திருக்கணும். எதுவுமே அவங்க பண்ணல சார். இன்னொன்னு, அவங்க நாங்க தல்லாகுளத்துல இருந்து தான் வந்திருக்கங்கிறதையே அவங்க சொல்லல. என் அப்பா அண்ணன் எல்லாரையும் எங்க அழைச்சிட்டு போனாங்கன்னு எங்களுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் தெரியல.
எங்க அழைச்சு போயிருந்தாங்க?
தல்லாகுளம் ஸ்டேஷனுக்கு சார் போகும்போதே குடிச்சு குடிச்சிட்டு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்க அப்பா சொல்லிதான் தெரியும். எங்கேயாவது இருட்டுல பார்த்து நிறுத்துங்கடா, அப்படின்னு சொல்லி என் அண்ணன்களை அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க.
சரி, ஓகே.
இன்னொன்னு நான் சொல்லணும் சார், மயிலாடுதுறை போலீஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எப்படி நான் இதை சொல்றேன்னா, நான் போய் கேட்கும்போது இங்க அறிவழகன் ஒருத்தர் வந்தாரு, எஸ்ஐ அவரு, மயிலாடுதுறை எஸ்ஐ அவரு வீட்டுக்கு வந்தாரு. வந்து விஜய சரண்டராக சொல்லுங்கம்மா, அவங்க வீட்லயும் போய் சொல்றோன்ட்டேன். உன் த அவர் தங்கச்சி தானே நீங்க, சரண்டராக சொல்லுங்க, இல்லைன்னா பணம் தான் வீட்டுக்கு வரும் அப்படின்னாரு. ஏன் சார் இப்படி பேசுறீங்க? அவர் வந்து காசு வாங்கிட்டு போவார் சார். மீடியால நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, சொல்லணும்னு தான் இதை சொல்றேன். வந்து காசு வாங்கிட்டு போவாரு அடிக்கடி. நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன், அவர் கான்டாக்ட்ல இருப்பாரு. அப்பெல்லாம் அவருக்கு இனிச்சுது. இப்ப வந்து அவருக்கு கஷ்டமா இருக்கு. அறிவழகன் எஸ்ஐ அவரு நல்லா நான் எத்தனையோ டைம் நான் பார்த்திருக்கேன். அவரு வந்து.